ஒரு கடத்தல் வழக்குல ஒரு எம்எல்ஏ சம்பந்தப்படுறாரு அவர் அரஸ்ட் பண்ண போகும்போது அவரை வச்சு விசாரிக்க போகும்போது அங்க ஒரு பெரிய இரநூறு பேர் கூட்டம் கூடுறாங்க ஏன் அவரை அடிச்சு விசாரிக்க தெரியாதா போதைப் பொருள் கடத்துறாங்க ஏன் அவங்களுக்கு ஒரு நாலு அறையை விட்டு யார் இந்த போதைப் பொருளை கடத்துறா அப்படின்னு ஃபாலோ பண்ணி ஒரு வாரத்தில் அந்த போதைப் பொருள் எங்கே இருந்து வருதுன்னு காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாதா போதைப் பொருள் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்தை கைது பண்ணாங்க ஏன் அவங்களை அடிக்க தெரியாதா அவங்களுக்கு

தமிழ்நாடு அரசாங்கம் முழு உரிமை கொடுத்துருக்கிறதா காவல்துறைக்கு என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க செத்தாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு இழுத்து போட்டு அந்த அடி அடிப்பீங்களா இதுக்கு தமிழ்நாடு அரசனுடைய பதில் என்ன இதுக்கு முதலமைச்சருடைய பதில் என்ன அப்படின்ற கேள்வி இப்போ வந்து சமூக வலைதளங்கள்ல பரவலாக கேட்கப்பட ஆரம்பிச்சிருச்சு ஜி தமிழ் நியூஸ் நேர்களுக்கு வணக்கம் சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவில் ஊழியர் அஜித் குமார் காவல்துறையினுடைய கஸ்டடியில் இருக்கும்போது அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார் இதற்காக அந்த ஊரே தற்போது கொதித்து எழுந்திருக்கிறது இது ஒரு முக்கியமான விஷயமாக இப்போது தமிழ்நாட்டில் பார்க்கப்படுகிறது லாக்அப் மரணங்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போ எழுந்திருக்கு எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை ரொம்ப தீவிரமாக ஆழமாக எடுத்திருக்காங்க குறிப்பாக இந்த லாக்அப் டேத்தை வந்து அதிமுக வந்து பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறாங்க இதை வந்து திமுக அரசுக்கு வந்து எதிராக இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க அரசியல் இது எல்லாத்தையுமே தாண்டி அங்கே நடந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமனைக்கு கடந்த வெள்ளிக்கிழமை இன்னைக்கு திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை அன்றைக்கு ஒரு ஒரு ஃபேமிலி வந்து கோயிலுக்கு வர்றாங்க அஜித்குமார் அப்படின்றவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவலாளி அவங்க வந்த காரை வந்து அவர்கிட்ட பார்க் பண்ணுன்னு சொல்லி சாவியை கொடுத்துட்டு உள்ளே போகிறாங்க திரும்பி வந்து பார்த்தா அந்த காரில் இருந்த பத்து பவுன் நகையை காணும் அப்படின்ற தேட ஆரம்பிக்கிறாங்க அப்போ வந்து இந்த கோயில் ஊழியர்கிட்ட அஜித்குமார் கிட்ட தான் நாங்கள் வந்து சாவியை கொடுத்து காரை பார்க் பண்ண சொன்னோம் இப்போ காரில் நகை இல்லை அப்படின்னு அந்த ஃபேமிலி சொல்கிறாங்க ஒரு டாக்டர் நிக்கிதா அப்படின்றவங்க இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அதுக்கப்புறமா போலீஸ்கிட்ட கொடுத்துருக்குறாங்க உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு பிறகு கோவில் ஊழியர்கள் அப்புறம் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த புகார்தாரர் இவங்க எல்லாரும் சேர்ந்து அஜித்குமாரை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒப்படைக்கிறாங்க அஜித் குமார் வந்து நகையை நான் எடுக்கலை என்னுடைய நண்பர்கள் ரெண்டு பேர்கிட்ட காரை கொடுத்து வந்து பார்க் பண்ண சொன்னேன் அவங்க ரெண்டு பேரும் காரை ரொம்ப நேரமாக வந்து ஓட்டிகிட்டு போயிருக்கிறாங்க ஆனால் வந்து உடனே வந்து பார்க்கிங்கில் பண்ணலை கேட்டால் பார்க்கிங் இல்லை அதனால் வந்து காரை வந்து லேட்டாக பார்க் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்ற விளக்கம் எல்லாத்தையுமே வந்து அஜித்குமார் வந்து கொடுத்துருக்குறாரு இது தொடர்பாக அஞ்சு பேரை வந்து கைது பண்ணுறாங்க அஜித்குமார் அவருடைய தம்பி அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரையும் வந்து போலீஸார் வந்து கைது பண்ணி அழைச்சிட்டு போகிறாங்க விசாரணை நடத்துகிறாங்க அதுக்கப்புறம் வந்து தனிப்படை போலீஸார் வர்றாங்க அவங்க வந்து நாங்கள் கஸ்டடிக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க இப்படியே அழைச்சிட்டு போய் சனிக்கிழமன்றைக்கு சாயந்தரம் ஒரு கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மாட்டு தொழுவத்தில் வச்சு நாங்கள் விசாரணை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அஜித்குமாரை மட்டும் கூப்பிட்டு போகிறாங்க வெள்ளிக்கிழமணிக்கே அடி வெழு வெழுன்னு வெளுத்துருக்குறாங்க பயங்கரமான அடி எல்லாருக்குமே விழுந்திருக்கு அதில் அஜித்குமாருக்கு ரொம்ப சரமாரியான ஒரு தாக்குதல் வந்து காவல் நிலையத்திலே வந்து நடந்திருக்கு இது அந்த ஊர் மக்கள் வந்து சொல்லக்கூடியதை நீங்கள் வீடியோ காட்சிகளில் வந்து பார்க்க முடியும் ஒன்றரை மணி நேரம் அடைச்சிருக்காங்க அடுத்த பிறகு அந்த இடத்துல அவனுக்கு மோசம் வெய்யாகுது நீர் போயிடுது வருது காதல் ஆகுது அவன் இழந்துடுறேன்றது இவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் அவனை தூக்கி வந்து வேனில் தான் நீ எத்தனை நம்ம கூட்டு போய் நான் கூப்பிட்டு போகிறேன் அதுக்கு தான் கூட கூடாதுங்க அவன் தம்பி தான் வேனில் உட்காரி பார்த்துக்கிட்டேன் இவங்க என்ன செய்யறாங்க அதை முடித்தோடனே டக்குன்னு கொண்டாந்து ஒரு ஆட்டோ எடுத்துட்டு ஜிஹெசி கொண்டு போகிறாங்க இவங்க டெத் கெத்து ஆகிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சோடனே என்ன செய்கிறாங்க இவனை கொண்டு போய் பாதுகாப்பு கொண்டு போகிறாங்க ஓ ஆஸ்பத்திரி இல்லையா இங்கே இல்லை மாவட்ட ஆஸ்பத்திரி இருக்கு அரசு ஆஸ்பத்திரி இருக்கு டிஎம்கே வச்சிருக்கு அரசு ஆஸ்பத்திரி இருக்கு அங்கே கொண்டு போய் அங்கே மதங்க அடைஞ்சிட்டா கூட ஜிஹெச்ல இருக்கிற இதில் பண்ண வரையில நீ சேர்த்துருக்கணும் இங்கே இது வரணுன்னே என்ன செய்யறாங்க இங்கேருந்து மதுரை கொண்டு போய் அங்கே பிரைவேட் ஆஸ்பத்திரி சேர்த்தோம் அங்கே காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னோடனே ஜிஹெச்ல கொண்டு போகிற வழியெல்லாம் இறந்துட்டாங்கன்னா ஜிஹெச்சில் கொண்டு போய் போட்டுருக்காங்க இதே காலையில் எட்டு மணிக்கு இந்த இடத்துல தான் பணம் இருக்குன்றத தவறுல எஸ்டி சொல்கிறாங்க சனிக்கிழமனைக்கு அவரை விசாரணைக்காக இந்த மாட்டுத் தொழுவத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க ஏன் அங்கே கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது திருடு நினக அங்கே தான் இருந்துச்சுன்னு அஜித்குமார் சொன்னார் அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டின் மூலமாக அவங்க வந்து அழைச்சிட்டு போகிறாங்க போகும்போது அதாவது இந்த மாட்டுத் தொழுவத்துக்குள்ளே போகும்போது அவர் நடந்து போயிருக்கிறாரு திரும்பி வரும்போது அவரை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க அங்கே பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்துட்டார் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க இதனால் அந்த ஊரே ஒரு பெரிய கலவர நிலைக்கு வந்து மாறப்படுது காவல் நிலையத்தெல்லாம் முற்றுகையிடுறாங்க விசாரணைக்காக அந்த மாட்டுக்கோட்டாயில் அழைச்சிட்டு போய் அங்கே வச்சு அடித்து அவரை கொலை பண்ணிருக்கிறாங்க அதாவது அவர் சாகக்கூடிய அளவுக்கு ஏழு போலீஸார் சேர்ந்து அவரை அடிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு அதுக்கப்புறம் வந்து காம்ப்ரமைஸ் பேசுகிறாங்க எப்படி காம்ப்ரமைஸ் பேசுறாங்கன்னா அவர் அறநிலையத்துறையில் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஊழியர் அவர் தம்பியெல்லாம் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க அவரை அடித்து ஒரு மயக்க நிலைக்கு போனதுக்கப்புறம் அவங்க தம்பி அந்த கூட அந்த நாலு பேர் அவங்க எல்லோரையும் வந்து அனுப்பி விட்டுறாங்க அந்த தம்பி அவர் வீட்டுக்கு போய் சொல்கிறாரு இந்த மாதிரி அவர் வந்து மயக்கம் ஆயிட்டார் என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு ஊரில் சொன்னதுக்கு பிறகு அப்புறம் அவங்க ஃபேமிலி போய் கேட்கும் போதா தெரியுது அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி உடனே காவல்துறையினர் அந்த பகுதியில் வந்து குவிக்கப்படுறாங்க வந்து காவல்துறையினர் வந்து சமாதானம் பேசுகிறாங்க அவர் வந்து இறந்து போயிட்டாரு உங்க பையனுக்கு வந்து அறநிலையத்துறையில் வந்து உங்கள் த ரெண்டாவது பையனுக்கு வந்து வேலை தரோம் நிவாரணத் தொகை வாங்கித்தரோம் அப்படின்ற காம்ப்ரமைஸ்லாம் வந்து பேசி அந்த உடலை பெற்றுட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இல்லை இல்லை முடியாது அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தக்கூடியதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு சம்பவம் இந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் இருபத்தஞ்சு லாக்அப் டெத் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் இன்னைக்கு எடுத்து வைக்கிறாரு முன்னாள் முதலமைச்சர் ஒரு கேள்வி எழுப்புகிறாரு அதாவது விசாரணை படத்தை பார்த்துட்டு உள்ளம் கலங்குச்சே அப்படின்னு சொன்னீங்களே முதல்வரே இப்போ வந்து இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஏன் இன்னும் ரியாக்ட் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் வந்து கேட்குறாரு சாமானிய மக்களினுடைய கேள்வி என்ன அப்படின்னா கடந்த சில நாட்களா சில பிரபலங்கள் கைது செய்யப்படுறாங்க அதாவது போதைப் பொருள் பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்தை கைது பண்ணாங்க ஏன் அவங்களை அடிக்க தெரியாதா அவங்களுக்கு காவல்துறையினரை பார்த்து பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி காவல்துறையினர் சில நேரங்கள்ல வந்து காவல்துறை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுச்சு சில பாலியல் வழக்கு குற்றவாளிகளுக்கு உடனடி தண்டனை வழங்குச்சு காவல்துறை காவல்துறை பிரபலங்கள் மீது கை வைக்குமா அப்படின்ற கேள்வி இருக்கு போதைப் பொருள் கடத்துறாங்க ஏன் அவங்களுக்கு ஒரு நாலு அறை விட்டு யார் இந்த போதைப் பொருளை கடத்தலா அப்படின்னு ஃபாலோ பண்ணி ஒரு வாரத்துல இந்த போதைப் பொருள் எங்கேந்து வருதுன்னு காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாதா ஒரு கடத்தல் வழக்கில் ஒரு எம்எல்ஏ சம்பந்தப்படுறாரு அவர் அரஸ்ட் பண்ண போகும்போது அவரை வச்சு விசாரிக்க போகும் போது அடிச்சு விசாரிக்க தெரியாதா இந்த மாதிரி பிரபலங்களை அடிச்சு விசாரிப்பதற்கு காவல்துறைக்கு துணிச்சல் இல்லையா ஆனா ஒரு சாதாரணமா ஒரு திருட்டு கேஸ் தான் அந்த பையன் திருடியே இருக்கட்டுமே அவனுக்கு வந்து அவனை விசாரிக்கிறதுக்கு போலீஸ் வந்து அடிக்கிறாங்க அடிச்சாதான் உண்மையை வருது அப்படின்றதெல்லாம் சரி ஆனா ஒரு மனிதனை உயிர் போகக்கூடிய அளவிற்கு அடிப்பதற்கு காவல்துறைக்கு தைரியம் கொடுத்தது யாரு இது மாதிரியான கேள்விகள் வந்து பொதுமக்கள் முன்னிலையில காவல்துறையை பார்த்து வைக்கப்படுது இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் முழு உரிமை கொடுத்துருக்குறதா காவல்துறைக்கு என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க செத்தாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு இழுத்து போட்டு அந்த அடி அடிப்பீங்களா இப்போ இந்த மரணத்துக்கு யார் பதில் சொல்கிறது காம்ப்ரமைஸ் கொடுத்தா என் புள்ள திரும்பி வருவானான்னு அந்த அம்மா அழுகுறாங்களே அவங்களுக்கு வந்து இந்த நியாயம் எப்படி கிடைக்கும் ஒரே கேள்வி என்னென்னா முக்கியமான பிரபலங்கள் மேலே வந்து க கைது நடவடிக்கை நடக்கும்போது அவங்களது மாதிரி அடித்து வெளுத்து விடுங்களேன் அப்பயாவது அந்த உண்மை தெரிய வரட்டும் ஆனா ஒரு சாதாரண மனிதனை இப்ப எவனாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போவானா ஏதாவது பக்கத்து வீட்டுல பிரச்சனை ஏற்ற வீட்டுல பிரச்சனை எவனாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க போவானா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு இப்ப பிரச்சனை நகையை காணும்னு சொன்னவங்களுக்கு இப்ப பிரச்சனை அவங்க நகை கிடைச்சிதா கிடைக்கலான்றது வேற விஷயம் அவர் என்ன இப்போ இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வந்து மதுரை நீதிமன்றம் வந்து சரமாரியா காவல்துறையினை பார்த்து கிழிச்சு எரிஞ்சிருக்கு அதாவது அவர் என்ன தீவிரவாதியா கையில் ஆயுதம் வச்சு உங்களை தாக்க வந்தாரா அவரை போட்டு எதுக்கு இந்த அடி அடிச்சிருக்கீங்க அவர் எப்படி செத்தாரு சட்டவிரோதமான காவல்துறை மரணங்களை ஒரு போதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இப்போ உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு இது மாதிரி ஒரு ரொம்ப கீழ்த்தரமா ஒரு உயிரை மதிக்காத அளவுக்கு காவல்துறை நடக்கிறது அப்படின்றது யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு பத்தி நமக்கு தெரியும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் இதே ஜூன் மாசத்துல நடந்த ஒரு சம்பவம் அதாவது கோவிட் நைன்டீன்ல விதிமுறையை மீறி அவங்க வந்து மொபைல் கடையை திறந்து வச்சிட்டாங்கன்னு சொல்லி இதே மாதிரி அப்பாவையும் பையனை போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போய் அந்த அடி அடிச்சு மிகவும் கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி அவங்களை கொலை பண்ணிருக்கிறாங்க அப்படின்றத சிபிஐ அறிக்கை வந்து சொல்லுது அந்த அதோட ஷாக்கே இன்னும் குறையல அதுக்குள்ள இருபத்தஞ்சு லாக் அப்டேட் நடந்திருக்குன்னு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து சொல்றாரு இதுக்கு தமிழ்நாடு அரசனுடைய பதில் என்ன இதுக்கு முதலமைச்சருடைய பதில் என்ன அப்படின்ற கேள்வி இப்போ வந்து சமூக வலைதளங்கள்ல பரவலாக கேட்கப்பட ஆரம்பிச்சிருச்சு இவ்வளோ பேரை வந்து அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் கொலை பண்ணுறதுக்கு எப்படி தைரியம் வருது அந்த காவலர்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு எந்த தைரியத்தோட இனிமேல் பொதுமக்கள் வந்து காவல் நிலையத்துக்கு போவாங்க அப்போ ஒரு விசாரணை அப்படின்னு சொன்னா ஒரு பத்து பவு நகையோட வேல்யூ ஒரு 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 ஏழு எட்டு லட்ச ரூபாய் இருக்கும் அந்த ஏழு எட்டு லட்ச ரூபாயை வந்து இப்போ இன்றைக்கி காம்ப்ரமைஸா வந்து அந்த செத்து போன குடும்பத்துக்கு கொடுக்கும்போது திருட்டு போன நகைக்கு கொடுத்துட்டு போக வேண்டியதானே இவ்வளோ கொடூரமாக ஒரு பையனை அடித்து கொலை பண்ணால் அவன் ஒரு அவன் என்ன சொல்றான் எனக்கு வந்து பார்க்கிங் எனக்கு காரே ஓட்ட தெரியாது என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்ட்ட கொடுத்தேன்னு சொன்னான் அப்போ சம்பந்தமே இல்லாமல் ஒரு நபர் விசாரணை என்ற பெயரில் அடித்து கொல்லப்பட்ட சம்பவத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு பல பல இளைஞர்கள் வந்து விசாரணையின் போது அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காவல்துறையினுடைய இந்த போக்கு கண்டிக்கத்தக்கது காவல்துறை இது மாதிரியான அணுகுமுறையை கைவிட வேண்டும் காவல்துறைக்கு மக்களிடையே ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது அந்த மரியாதை எந்த வகையிலும் குறையாதபடி காவலர்கள் நடந்து கொள்ள வேண்டும்